நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, வெளியானது விரிவான அறிக்கை, திராவிடத்துக்கு ஆப்பு, பல நாள் பொய் மூட்டையானது முடிவுக்கு வருகிறது. இனி யாரும் தப்பிக்க முடியாது, உண்மையை ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படி ஒத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கே பெரிய ஆப்பாக மாறும். சரி, என்னன்றது பார்க்கறதுக்கு முன்பாக இந்த ஃபோட்டோவை பாருங்க. இந்த ஃபோட்டோ தொடர்பாக முதல்ல சொல்லிடுறேன். பிறகு நீண்ட நாள் பொய் எப்படி உடஞ்சிருக்குது அப்படின்ற விஷயத்தை பின்னாடி பார்க்கலாம். இந்த ஃபோட்டோவை பொறுத்த வரைக்கும் குந்தகைக்கு பக்கத்தில் கீழடியில் 80 மீட்டர் ஆழத்தில் வந்து 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த மனிதனுடைய மண்டை ஓட்டை கொண்டு இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய லிவர்பூல் ஜான் மூவர்ஸ் பல்கலைக்கழகமும் தமிழகத்தினுடைய காமராஜர் பல்கலைக்கழகமும் இணைந்து 3Dயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலும்பு கூட வச்சு அப்படியே தமிழர்கள் அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தார்கள், அவங்களுடைய முகசாயல் எப்படி இருந்தது, என்ன நிறம் இருந்தது அப்படின்றத அப்படியே உருவாக்கி இருக்கிறாங்க. 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக கீழடியில் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் நகர நாகரிகமாக தான் வாழ்ந்திருக்கிறாங்க. ஏன்னா கிணறு இருக்குது, ரெண்டாவது கால்வாய்கள் வெட்டி இருக்கிறாங்க. அதே மாதிரி வீடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல நெருக்கமாக இருக்கிறது. அதுவும் தெருக்கல்ல வந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால்கள் இருக்குது, திறந்த வாய்க்கால்கள், மூடிய வாய்க்கால்கள். அது மட்டும் இல்லாமல் செங்கற்களால் கட்டப்பட்ட வீடுகளில் அவங்க வாழ்ந்திருக்கின்றார்கள். சுட்ட ஓடுகள் மூலமாக குழாய்களை செய்திருக்கிறாங்க கழிவு நீர் வெளியேறுவதற்கு. இப்படி இன்றைய காலகட்டத்தில் எந்த அளவுக்கு மனிதன் நகர நாகரிகத்தில் வாழ்கின்றானோ அதே மாதிரி 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக கீழடியில் தமிழன் வந்து பார்த்தீங்கன்னா நகர நாகரிகம் வாழ்ந்திருக்கின்றான். அதில் முக்கியமாக பெருவழி பாதை கொண்டு வாழ்ந்திருக்கின்றான். இந்த பெருவழி என்பது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வணிகம் செய்வதற்காக. இன்னைக்கு நாம் NHன்னு சொல்கிறோம்ல, அதை 2500 ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து கீழடியில் உருவாக்கியிருக்கிறாங்க. அதனால் ஹரப்பா, மொஹஞ்சதாரோ, சிந்து சமவெளி நாகரிகம் மட்டும்தான் வந்து நகர நாகரிகம் அப்படின்னு இல்லாமல் நம்ம தமிழர்களும் 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு நகர நாகரிகத்தில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அதுலேயும் இறந்தவர்களை வந்து பார்த்திங்கன்னா தாழியில் இட்டு புதைத்திருக்கின்றார்கள். அன்றைக்கே வேளாண்மை செய்திருக்கின்றார்கள். முக்கியமாக அங்கேயே எழுதி பழகியிருக்கின்றார்கள். கல்வி அறிவு பெற்ற சமூகமாக கீழடியில் வாழ்ந்த தமிழர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இதெல்லாம் இங்கிலாந்து பல்கலைக்கழகமும் காமராஜர் பல்கலைக்கழகமும் கண்டறிந்து இன்னைக்கு உண்மையை அறிக்கையாக வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த முகத்தை எப்படி வரைந்திருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது மண்டை ஓட்டினுடைய மேற்பகுதி வந்து கீழடியில் கிடைச்சிருக்குது. ஆனால் இந்த கீழ்த்தாடை பகுதியானது கிடைக்கல. இருந்தாலும் அறிவியல் தொழில்நுட்பம் கொண்டு அதோட தமிழர்களுடைய மரபை அடிப்படையாக வைத்து மருத்துவ குறிப்புகளை எல்லாம் வைத்து இந்த மண்டை ஓட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு தென்னிந்தியாவில் மக்கள் எப்படி இருக்காங்களோ அதே நிறத்தில் உருவாக்கியிருக்காங்க. கண்கள் இன்றைக்கி எப்படி இருக்குதோ அதே மாதிரி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மண்டை ஓட்டினுடைய எலும்பு, நரம்பு பகுதி மற்றும் தோல் இந்த அமைப்பை கொண்டு இந்த முகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. 80% அறிவியல் பூர்வமாகவும் 20% கலை அம்சத்துடன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இப்படி உருவாக்குனது ஒன்றும் மிஸ்டேக் கிடையாது. ஏன்னா 2500 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்தவனுடைய முழு எலும்பு கூட கிடைக்க போகிறது கிடையாது. எகிப்தியர் மாதிரி நம்ம பதப்படுத்தியும் வைக்கல. இருந்தாலும் கிடைத்த எலும்பு கூட வச்சு சரியாக எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா தமிழன் இப்படி தான் இருப்பான் அப்படின்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய நிறத்தின் அடிப்படையில் உருவாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் மிஸ்டேக் இல்லைங்க. ஆனால் ஆண்டாண்டு காலமாக திராவிடம் சொல்லி வந்த பொய் என்ன? ஆரியர்கள் வந்தேரிகள், திராவிடர்கள் இங்கேயே இருந்தவர்கள் அப்படின்னு. திராவிடர்கள் என்கின்றவர் இங்கே யாருமே வாழலை, வாழ்ந்தவங்க தமிழர்கள். ஆனால் சமஸ்கிருத புலவர்களாக இருந்தாலும் சரி, வட இந்தியர்களாக இருந்தாலும் சரி, தமிழக பகுதியை வந்து தெக்கானம் என்று அழைத்தார்கள். அது திருவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவிடம் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா திருமகள் உரைகின்ற இடம் திருவிடம் அப்படின்வாங்க. அப்படி இல்லையா திரிவிடம் அப்படின்வாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, 3 பக்கம் கடலால் சூழ்ந்தது, ஒரு பக்கம் மலையால் சூழ்ந்தது, அதனால் திருவிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய நிலப்பரப்பின் அடிப்படையில் தான் தமிழர்கள் என்று சொல்ல வராதவங்க நம்மளை திராவிடர்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. குறிப்பாக ஆதி காலத்தில் தமிழகத்தில் வாழ்ந்த பிராமண மக்களை தான் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழர்களை, அதுவும் தமிழ் பிராமணர்களை திராவிடர்கள் என்று அழைத்தார்கள். அதனால் இன்றைக்கும் தமிழ் பிராமணர்களை பொறுத்த வரைக்கும் திராவிடர்கள் என்று பெயர் வைத்துக் கொள்வார்கள். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இங்கே வட இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க தமிழர்கள் என்று சொல்ல தெரியாமல் தமிழர்களை திராவிடர்கள் என்று குறிப்பிட்டார்கள். அதன் அடிப்படையில் கார்டுவெல் வந்து நான் சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய வார்த்தை திராவிடத்தை எடுத்துக்கணும். மனுஸ்ருதியிலும் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் என்றே தென்பகுதி மக்களை அழைத்திருக்கின்றார்கள். ஸோ வடபகுதி மக்களையும் தென்பகுதி மக்களையும் பிரிப்பதற்காக ஆதி காலத்தில் திராவிடர்கள் என்று குறிப்பிட்டு இருப்பதனால நான் திராவிடர்கள் என்று எடுத்துக்கிட்டேன். ஏன் கார்டுவெல் வந்து பார்த்தீங்கன்னா திராவிடர்கள் என்று தென்பகுதி மக்களை குறிப்பிடுவதற்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இங்கே தெலுங்கு இருக்குது, தமிழ் இருக்குது, மலையாளம் இருக்குது, கன்னடம் இருக்கிறது. இவங்க அத்தனை பேரையும் தமிழர்களாக நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆதி தமிழர்கள் என்று சொன்னால் கூட கன்னடர்களும் அப்புறம் தெலுங்கர்களும் மலையாளிகளும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டைக்கு வருவாங்க. அதே மாதிரி தமிழிலிருந்து தான் இந்த 3 மொழியும் மலையாளம், கன்னடம், தெலுங்கு இது தோன்றிச்சு அப்படின்னு சொன்னாலும் கோவப்படுவாங்க. அதனால் இந்த 4 மொழிக்கும் ஒரு தாய்மொழி இருந்தது. அந்த தாய்மொழி வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழி அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பொது மொழியை தென்னிந்திய மக்களை பொது வார்த்தையில் அழைக்க வேண்டும் என்பதற்காக அதை அப்படியே குறிப்பிட்டு நான் திராவிடர்கள் என்று அழைத்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வட இந்தியாவில் இருந்தவங்க தமிழர்களை தமிழர்கள் அப்படின்னு சொல்லாமல் திராவிடர்கள் என்று அழைத்தார்கள். அதையே இவங்க வந்து ஆரியர்கள் திராவிடர்கள் என்ற கருத்தியலை உருவாக்கி வட இந்தியாவில் இருக்கக்கூடியவங்க வந்தேரிகள், தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய திராவிடர்கள், இவங்க தான் பூர்வ குடிகள் அப்படின்னு இத்தனை ஆண்டு காலமாக உருட்டி கொண்டு இருந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அறிக்கையானது விரிவாக வந்திருக்கிறது. வெறுமனே மண்டை ஓட்டை கொண்டு அறிவியல் பூர்வமாக முகத்தை உருவாக்கலை. ஆனால் நம்முடைய டிஎன்ஏ வந்து பார்த்திங்கன்னா யாருடன் பொருந்துகிறது அப்படின்னு வந்து ஆய்வு செய்திருக்கின்றார்கள். 2500 வருடங்களுக்கு முன்பாக தமிழகத்தில் வாழ்ந்தவர்களுக்கும் பிற நாட்டில் யாரெல்லாம் வாழ்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு தொடர்பு இருக்குது அப்படின்னு தேடி இருக்கின்றார்கள். இத்தனை ஆண்டு காலமாக மத்திய கிழக்காசிய பகுதியிலிருந்து ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு மேய்ப்பதற்காக கங்கை புல்வெளி சமவெளிக்கு வந்தவர்கள்தான் ஆரியர்கள். ஆனால் அதற்கு முன்பாக இந்தியா முழுவதும் திராவிடர்கள் வாழ்ந்தார்கள், குறிப்பாக தமிழர்கள் வாழ்ந்தார்கள் அப்படின்னு உருட்டுவாங்க. ஆனால் கீழடியில் கைப்பற்றப்பட்ட இந்த எலும்பு கூடினுடைய டிஎன்ஏ என்ன சொல்லுது தெரியுமா? இன்னைக்கு மேற்கு ஈரான் பகுதியில் வேட்டையாடி சமூகமாக இருக்கிறாங்க தெரியுமா? அவனுடைய டிஎன்ஏவும் தமிழகத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்பு கூட்டில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவும் ஒத்துப்போகுது. ஆரியர்கள் எங்கிருந்து வந்தாங்க? ஈரான்லேருந்து, பாரசீக நாட்டிலிருந்து வந்தவங்க ஆரியர்கள். அவங்களுக்கும் தமிழர்களுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ஜிஎன்ஏ மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் தமிழகத்தில் கீழடியில் வாழ்ந்தவங்க அத்தனை பேருடைய ஜீனும் வந்து இன்னைக்கு ஈரானுடைய மேற்கு பகுதியில் வாழ்ந்த வேட்டையாடி சமூகத்தினுடைய ஜிஎன்ஏவுடன் ஒத்துப்போகுது. ஒருவேளை அங்கிருந்து இவங்க இடம்பெயர்ந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்தியா முழுவதும் ஒன்று மேற்கு ஈரான் பகுதியிலிருந்து வேட்டையாடி சமூகமானது வந்து குடியேறிக்கணும். அப்படி இல்லையா இங்கே கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட அந்த எலும்புக்கூடு ஈரான்லேருந்து வந்த ஒரு நபருடைய எலும்பு கூட இருக்கலாம், அப்படி ஒத்துக்கலாம். ஆனால் ஐயர்கள் மட்டுமே வந்து ஆரியர்கள், அவங்க மட்டுமே போலன் கைபர் கணவாய் வழியாக இந்தியாவுக்குள்ளே குடியேறினாங்க. அவங்க சிந்து சமவெளி மக்களை வந்து பார்த்தீங்கன்னா விரட்டி அடித்தாங்க. அவங்க தமிழகம் நோக்கி வந்தார்கள். அதனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எழுத்து வடிவமும் சிந்து சமவெளியில் இருக்கக்கூடிய எழுத்து வடிவமும் ஒன்றா இருக்குது. அதனால் ஆரியர்கள் வேற திராவிடர்கள் வேற அப்படின்னாங்க. ஆனால் இன்னைக்கு டிஎன்ஏ சொல்லுது தமிழகத்தில் வாழ்ந்தவர்களும் மேற்கு ஈரான்லேருந்து குடிபெயர்ந்தவர்கள், அப்படி இல்லைன்னா அஸ்ட்ரோ மற்றும் ஆசியாவினுடைய கிழக்கு பகுதியிலிருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தமாக தமிழகத்திலே இருந்தவர்கள் இந்த தமிழர்கள் இல்லை அப்படின்னு ரிப்போர்ட் வந்திருக்குது. அப்படி பார்க்கும்போது ஆரியர்கள் வந்தியர்கள் என்றால் இங்கே தமிழர்களும் வந்தியர்களாகத்தான் இந்த டிஎன்ஏ ரிப்போர்ட்டு சொல்லுது.
ஆனால் டிஎன்ஏ ரிப்போர்ட் சொல்லிவிட்டதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்தேரிகளா அப்படின்னு சொல்லுகின்ற போது நமக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா 60,000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பழமையான ஜீனானது ஆஸ்திரேலியா பழங்குடியினர் மத்தியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த 60,000 வருடம் பழமையான அந்த ஜீனானது ஆப்பிரிக்காவில் எத்தோப்பியாவில் போய் சேருது. ஸோ அங்கிருந்து ஆஸ்திரேலியா வந்த பழங்குடிகளுடைய ஜீனை இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஜீனானது நம்ம தமிழகத்திலும் கிடைத்திருக்கிறது. 60,000 வருடங்களுக்கு பழமையான ஒரு ஜீனை தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபரிடத்தில் இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் இன்னும் கூட வாழ்கின்றாரு. ஸோ அதனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறுபட்ட சமூக குழுக்களுடன் வந்து இணைந்து வாழ்ந்திருக்கின்றார்கள். தமிழர்கள் மத்தியில் ஆரியர்கள், திராவிடர்கள், வந்தேரிகள், இங்கே இருந்தவர்கள் அப்படின்ற ஒரு மாண்பு இருந்ததா தெரியல. இப்போ திராவிடர்கள்னு சொல்கிறவங்க இந்த டிஎன்ஏ மாதிரியை வைத்து தங்களை ஆரியர்கள்னு ஒத்துக்குவாங்களா? இல்லை இல்லை இந்த டிஎன்ஏ மாதிரி சொல்கிறதெல்லாம் தப்பு, நாங்கள் திராவிடர்கள் தான் அப்படின்னு ஒத்துக்க போகிறாங்களா? இனிமே ஆரியர்கள் வந்தேரிகள் என்று சொன்னாங்கன்னா டிஎன்ஏ மாதிரியை கொண்டு போய் காட்டலாம். ஏ பாரியா, மேற்கு ஈரானுடைய வேட்டையாடி சமூகத்தினுடைய டிஎன்ஏவும் தமிழகத்தில் வாழ்ந்த தமிழனுடைய டிஎன்ஏவும் ஒன்றாதான் ஆகுது. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் வந்தேரிகளா இல்லை இந்தியாவில் வாழ்ந்த அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஆரியர்களா அப்படின்னு நம்முடைய கருத்தியலுக்கு வர வேண்டியதாக இருக்கிறது. நம்முடைய கீழடியில் கிடைக்கப்பட்ட பானை ஓடுகளிலிருந்து எழுத்துக்கள் வந்து கிடைத்திருக்கிறது. அந்த எழுத்துக்கள் சொல்லுகின்ற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கேயே தமிழன் எழுத்தை பழகி இருக்கிறான். முதல்ல கோடுகள், அதற்கு பிறகு எழுத்துக்கள், அதற்கு பிறகு என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டிங்கன்னா வாக்கியங்கள் உருவாக்குவது, அப்புறம் பெயர்களை போடுவது அப்படின்னு சொல்லிவிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை கீழடியிலே வந்து பார்த்தீங்கன்னா 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுத்துக்கள்லாம் பழகியிருக்கிறான். அதனால் அந்த சமூகமானது 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்த எலும்புக்கூடு கண்டெடுப்பதன் மூலமாக நகர நாகரிகம்தான் கீழடியில் இருந்தது அப்படின்னு நமக்கு தெரிந்ததனால அங்கேயே நாகரிகமற்ற மனிதர்களாக வாழ்ந்து பிறகு நாகரிகம் பெற்றிருக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் இருக்கிறது. தொடர்ந்து ஒரே இடத்துல மனிதர்கள் நிலை பெற்று வாழ்வதனால கடந்த கால வரலாறுகளை நம்மளால் தோண்டி எடுக்க முடியாது. அடுத்தடுத்து தொல்லியல் எச்சங்களை வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறவங்க அழிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் கீழடியில் 2500 ஆண்டுகளுக்கு முன்பாக கிடைத்த இந்த மாதிரி என்பது எங்கே ஆரியர்கள் வந்தாங்களோ அங்கிருந்து தமிழகத்திலும் வந்திருக்கிறாங்க அப்படின்றது உறுதியாகிறது. அதனால் ஆரியர் திராவிடர் என்பது நம்முடைய டாக்டர் அம்பேத்கர் சொன்ன மாதிரி குப்பையில் போடுகின்ற தேரியாகத்தான் இருக்குது. இன்றைக்கி திராவிடர்களுக்கு ஒரு ஆப்பா வந்திருக்குது டிஎன்ஏவுடைய மாதிரி. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம முதலமைச்சரும் சரி, தங்கம் தென்னரசு அவர்களும் சரி, நம்முடைய சங்க இலக்கியங்களில் எழுத்துக்கள் மூலம் நம்முடைய தமிழர்களுடைய வாழ்வியலை கண்டறிந்தோம். இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக அதை வெளியே கொண்டு வந்திருக்கின்றோம். இனிமேலாவது மத்திய அரசாங்கமானது கீழடியில் கொடுக்கப்பட்ட ஆய்வறிக்கை ஏற்றுக்கொண்டு வெளியிடுமா அப்படின்னு தங்கம் தென்னரசு அவர்கள் கேட்டிருக்காங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் என்ன கேட்குதுன்னு கேட்டிங்கன்னா, கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கீழடி வரலாறு இங்கே பொதிந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பொழுதும் வரலாற்று தரவுகளை குறிப்பிடுகின்ற பொழுது ஒரு 200 ஆண்டு கேப்பில் தான் வந்து ஏப்பா ஒரு கிமு 8லிருந்து கிமு 6 வரைக்கும் இருக்கலாம் இந்த வரலாற்று சான்றுகள் அப்படின்னு சொன்னால் அதை வெளியிடுவாங்களாம். ஆனால் நம்முடைய அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கிமு 8ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 8ஆம் நூற்றாண்டு வரைக்கும் கீழடியில் கிடைத்த ஆதாரங்களுடைய வரலாறு நீள்கிறது அப்படின்னு சொல்கிறாராம். அப்படி நீள்கிறதுன்னு சொல்லுகின்ற பொழுது அதுக்கான ஆதாரங்களை கொடுக்கணும். 1000 வருடங்கள் கேப்பை வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வரலாற்று தரவும் இல்லாமல் அப்படியே வெளியிட மாட்டாங்களாம். ஒரு 200 வருஷம் முன்ன பின்ன இருக்கலாம், அதுக்கான தரவுகள் கிடைக்காம இருக்கலாம், அதை வந்து வெளியிடுவாங்க. ஆனால் 1000 வருஷம் கேப் விட்டுட்டு கிமு 8லிருந்து கிபி 8 வரைக்கும் வரலாற்று தரவுகள் கீழடியில் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டா பொத்தாம் பொதுவாக. அதுலேயும் 987 பக்கங்கள் வெளியிட்டிருக்கிறாராம் அமர்நாத் ராமகிருஷ்ணன். அதில் பல படங்களும் சரி, பல பொருட்களும் சரி, வரலாற்று குறிப்புகளும் அறிவியல் பூர்வமான ஆதாரங்களும் எதுவுமே இல்லையா. அதுவும் பல படங்கள் வந்து தெளிவில்லாமல் இருக்கிறதா. அதுவும் இல்லாமல் 4ஆம் கட்ட 5ஆம் கட்ட ஆய்வை தான் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கின்றாராம் அமர்நாத் ராமகிருஷ்ணன். இந்த ஆய்வறிக்கை கூட 7-8 ஆண்டு காலம் கிடைப்பில் போட்டுட்டு அப்புறம் மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கின்றார்களாம். ரெண்டாவது, கீழடி தொடர்பான ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்குது தமிழக அரசாங்கம். ஸோ அந்த புத்தகத்தை மக்களுக்கு மத்தியில் கொண்டு வராமல் இரண்டாம் கட்டமாக கீழடி பற்றியான வரலாற்று நூலை கொண்டு வந்திருக்காங்க. அதை வெளியே கொண்டு வருகின்றார்களாம். அப்போ முதல் கட்டத்தில் கொண்டு வந்த அந்த புத்தகம் என்ன சொல்லுது? அதனால் பல குளறுபடிகள் இருக்குது. நாளைக்கு சர்வதேச சமூகமானது இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழில் துறைக்கு அறிவிருக்க வேணாம். 1000 வருஷம் கேப் விட்டுருக்கிறான். 1000 வருஷம் கேப்பில் என்ன நடந்தது, என்ன பொருட்கள் கண்டறிந்தாங்க, அந்த பொருட்களினுடைய காலம் என்ன, அதாவது கார்பன் டேட்டிங் பண்ணாங்களா, ரெண்டாவது வரலாற்று பூர்வமான தரவுகள் இருக்குதா, எழுத்து தரவுகள் இருக்குதா அப்படின்னு சர்வதேச சமூகமானது கேள்வி கேட்காது. பெருமைக்காக விட்டுறதா? அப்புறம் தமிழனை பொறுத்த வரைக்கும் பொய் வரலாற்றை எழுதுறான்னு சொல்லிவிட்டு நம்மளே கேவலமாக பார்ப்பாங்களே. ஆனால் இப்போது இந்த முகத்தை அறிவியல் பூர்வமாக உருவாக்கி விட்டு அறிவியல் பூர்வமான ஆதாரம் கிடச்சிச்சு, இப்பயாவது கீழடியினுடைய மொத்த அறிக்கையும் வெளியிடுவார்களா? தமிழனுடைய தொன்மை தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. ஆனால் அமர்நாத் ராமகிருஷ்ணன் மீது நம்ம வைக்கின்ற குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அவர் வருகின்ற தேர்தலுக்கு அரசியல் பண்ணுறதுக்காகத்தான் இந்த ஆய்வறிக்கையை மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பியிருக்கிறாரு. அவர் ஒரு தெலுங்கர். எந்த மேடையில் போனாலும் சரி கீழடி நாகரிகம் தமிழர் நாகரிகம் சொல்ல மாட்டார். அவர் திராவிட நாகரிகம் தான் சொல்லுவார். அதனால் அந்த ஆய்வறிக்கைகளை கூட திராவிட நாகரிகம் திராவிட நாகரிகம் தான் குறிப்பிட்டு இருக்கின்றார். 2500 வருஷத்துக்கு முன்பாக எங்கடா இருந்தது திராவிடம்னா தெரியாது. அதே மாதிரி மேற்கு ஈரானிய பகுதியிலிருந்து வேட்டையாடி சமூகமானது இங்கே வாழ்ந்திருக்குது. அதனுடைய எலும்புக்கூடு தான் இன்றைக்கி டிஎன்ஏ மூலமாக முக சாயலை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுகிறாங்க.
அப்போது தமிழர்களும் ஆரியர்களா என்ற கேள்வி எழுகிறது. இன்னும் நிறைய படிக்க வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் படிச்சுட்டு வந்து நான் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ஆனால் திராவிடம் இத்தனை ஆண்டு காலமாக ஆரியர்கள் வந்தவர்கள், திராவிடர்கள் இங்கே இருந்தவர்கள் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் டிஎன்ஏ ஏமாத்தாது இல்லையா? அதனால் தமிழகத்திலும் வந்தேரிகளாக நிறைய பேர் வந்து வாழ்ந்திருக்கின்றார்கள். அவங்க தமிழர்களா இல்லை வந்தேரிகள் மட்டும்தானா? தமிழர்கள் வந்து பார்த்தா இங்கேயே தோன்றனாங்களா தெரியல. நிறைய சொல்லிட்டேன், நீங்கள் பார்த்து ஒரு முடிவு சொல்லுங்கள். திராவிடத்தின் பொய் மூட்டையானது உடஞ்சி போச்சு இந்த டிஎன்ஏ ஆய்வு மூலமாக. இனி ஏமாற்ற முடியாது, இனி தப்பிக்க முடியாது. நீ ஆரியன், நான் திராவிட, நான் இங்கே இருந்தேன், நீ வந்தவன் அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த டிஎன்ஏ மாதிரி எடுத்து காட்டுவாங்க, அப்புறம் மாட்டிக்குவார். நன்றி நண்பர்களே.